வந்து போயிட்டு இருந்திருக்கார். செவன்டீஸ்க்கு அப்புறமே ட்ரஸ்ட் ஃபார்மேஷனை கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கார். நிலவரங்கள்லாம் ஜி தபோவனம் ஞானானந்தா ட்ரஸ்ட்டுங்கிற ட்ரஸ்ட்டு எல்லாத்தையும் மாற்றி ஒரு ஸ்தாபனமாக்கி ஒரு கோவில் வழிபாட்டு முறைகளை எல்லாம் உண்டாக்கி சுவாமி சித்தியானாலும் எப்பவும் ஜனங்கள் வரா மாதிரி ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு நிர்வாகத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு முன்னாடியே சமாதிக்கான குழியையும் தோண்டிட்டு சிமெண்ட் போட்டு அதை மூடி வச்சுட்டு எந்த இடம் தெரியுமா அதிஷ்டானம் இருக்கிற இடம்? நேற்று கதையில சொன்னேன், நாமாஜி சொன்னான்னு ஒரு ஒரு பாழ் மண்டபம் இருந்ததுன்னு. அந்த பாழ் மண்டபம் இருந்த இடம் தான் இன்னைக்கு அதிஷ்டானமாக மாறி இருக்கு. இதெல்லாம் ஒரு அடையாளம். நம்ம மனசு எப்படி பேய் பிசாசு இருக்கிற இடமாக, பாம்பு புத்து இருக்கிற இடமாக, பாழ் மண்டபமாக எப்படியெல்லாம் இருக்கோ, நம்ம பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். சுவாமி உள்ள உட்காத்தி வச்சுட்டோம்னா அவர் இடத்த கிளீன் பண்ணி இதை க்ஷேத்திரமா மாத்திடுவார். அவ்வளவுதான் விஷயம். அது ஒண்ணுதான் நம்ம பண்ணணும். அப்படி பண்றதுக்கு என்ன பிரயத்தனம் பண்ணணும்? சத்சங்கத்துக்கு இருந்துட்டே இருந்தா அவரே அந்த அழையாத விருந்தாளி மாதிரி உள்ள வந்து உட்கார்ந்து. ஒரு பக்தர் எழுதியிருக்கார், ரொம்ப அழகான ஒரு இங்கிலீஷ் பேசேஜ் இது. To merge the soul in oneness with the supreme. ஞான நிலையோட உன்னதம். மனுஷ ஜென்மா எடுத்தவ அத்தனை பேரும் இதை தான் அடையணுமா? To merge the soul in the oneness with the supreme. பகவானோட இரண்டரை கலந்துடணும். இப்ப நம்ம இஷ்ட தெய்வம் எதுவோ, சிவனோ பாண்டுரங்கனோ, அந்த பகவானை நேர பார்க்கணும். எல்லாருக்கும் ஆசையா இருக்கும். அந்த சுவாமியை கிட்ட நெருங்கி ஸ்பர்சிக்கணும், எல்லாருக்கும் ஆசையா இருக்கும். அந்த தெய்வத்தை தொட்டு கட்டிண்டு ஆலிங்கனம் பண்ணிக்கிற ஒரு பாக்கியம் கிடைச்சா ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அந்த தெய்வத்தோட கலந்து நாம இல்லாமல் போயிட்டா அந்த இடம் லேசா பயமா இருக்கும். ஆனா கலந்துட்டா ஆனந்தம் இல்லையோ, நாம இல்லாமல் தெய்வமாகவே நிலைச்சிருக்கிற நிலை இல்லையோ, இதுதானே ஒத்தொத்தரும் அடையணும். அப்படி அடைஞ்சுட்டா மறுஜென்மா இல்லைங்கிற சுவாமி. அது ஒரு திருப்பி வரணும். To merge the soul in the oneness with the supreme. First sentence. To make an offering of the mind in the altar of love of God. முதல்ல சொன்னது ஞான யோகம், அடுத்தது பக்தி யோகம். பகவானுக்கு கொழக்கட்டை நைவேத்தியம் பண்றது, அப்ப நைவேத்தியம் பண்றது, பாயசம் நைவேத்தியம் பண்றது, வாழைப்பழம் மாம்பழம் எல்லாம் ரைட்டு. அவருக்கு ஒரு நைவேத்தியம் ரொம்ப பிடிக்கும். என்னது? ஆத்ம நிவேதனம், தன்னையே கொடுக்கிறது. நினைத்தால் முக்தி அளிக்கும் திரு அண்ணாமலை
கனியில்
என் நினைப்பாய் வந்தமர்ந்த
எந்த நினைப்பேயாது கழிப்பே அனைத்தும் அறிவானே ஆதிகுருவாய் வருவோனே.
என்னையே உனக்களித்தேன் gnanananda பெருமானே,
என்னையே உனக்களித்தேன் gnanananda பெருமானே அன்பே. நினைத்தால் முக்தி அளிக்கும் திருவண்ணாமலைக்கு அருகில், நினைச்ச உடனே மோட்சம் கொடுக்கும் திருவண்ணாமலை இருக்கிற இடத்துல இருந்து அருணாச்சலம் நினைச்சுட்டா போறோம். அந்த இடத்துல என்ன நினைச்சுட்டு எனக்காக வந்து நீ உட்கார்ந்துருக்கியே, என் நினைப்பால் வந்து அமர்ந்த, என்னோட நினைப்பாவே இருக்கிற, என்னோட நினைவில் இருக்கிற சுவாமி, என் நினைப்பால் வந்து அமர்ந்த என் நினைப்பே ஞான கழிப்பே, அனைத்தும் அறிவோனே ஆதி குருவாய் வருவோனே, நான் உனக்கு என்ன கொடுக்க முடியும், என்னையே உனக்கு அளித்தேன் gnanananda பெருமான். இதுதான் நம்ம சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணணும். மகாபலி கிட்ட அதை தான் கேட்டார் மூணாவது அடியா. ஆஹ் ரெண்டு அடியில ஒரு அடியில பூமியை கீழே அளந்துட்டு ஒரு அடியில ஆகாசத்தை அளந்துட்டு மூணாவது அடிக்கு எங்கேன்னு கேட்டார். கொடுக்கறதுக்கு என்னடா இருக்கு? கொடுக்கிறவன் இருக்கேன். கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை, கொடுக்கிறவன் இருக்கேன். யோகி இதை தான் ஒரு பக்தர்கிட்ட சொன்னார். I don't want anything from your possessions, I want the possessor அப்படின்னார். நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னார். அப்படி நம்மளையே சமர்ப்பணம் பண்றதுதான் என்ன அர்த்தம்? Very simple. Thoughts, speech and action. இவ்வளவுதானே நம்ம thoughts divine thoughts, speech divine speech, action divine action, surrender happen. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதான் சரண்டர். எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ சுவாமியை பற்றி நினைக்கிறதும் பேசுறதும் சுவாமி காரியங்களை பண்றதும் இதுதான் நம்மளையே சுவாமிக்கு கொடுக்கிறது. இது second, to make an offering of the mind in the altar of love of God. மூணாவது, to allow the body to wither away in the service of the poor and suffering. உடம்பு தேஞ்சு போற அளவுக்கு கஷ்டப்படுறவாளுக்கு சேவை பண்ணணும். To allow the body to wither away in the service of the poor and suffering. அப்படி சொல்லிட்டு, or in fine, the faith of Sri Gnanananda. இதுதான் சுவாமி சொன்ன ஒரு நம்பிக்கை நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல அவர் திருப்தி இல்லை எழுதினவருக்கு. More truly, however, this is not the faith of Sri Gnanananda, but this faith is Sri Gnanananda. இது சுவாமி காட்டின வழி நம்பிக்கை இல்லை, இதுதான் சுவாமி. சுவாமி அப்படிதான் பண்ணினார். எல்லாருக்கும் ஊர் ஊரா போய் போய் அவளுக்கு உபகாரம் பண்ணி அவ கஷ்டத்தெல்லாம் தீர்த்தார். பக்தி பண்றது எப்படின்னு அவரே காட்டினார். பத்ராஜ ராமதாசர் சரித்திரத்தை சொல்லிட்டு இருக்கார் சுவாமி. அனன்ய குருபக்தி இருந்ததுனால இல்லையோ அவர் பட்ட கடனை ஆறு லட்சம் வராகன ராமலட்சுமணன் வந்து தானிஷாட்டை தீர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு தொண்டை கத்கதமாகி கண்ணில் தாரதாரியா ஜலம் வரும்.
குரு பக்தியும் தேவதா பக்தியும் பஜனை எப்படி பண்ணணும்னு சுவாமியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். பக்தி உண்டாக்கினாவா அந்த சுரூபமாக தான் இருந்தா. நேத்தி தபோவனத்துல ஏகாதச ஸ்கந்தம் உபன்யாசம் ரங்கன்ஜியோடது, அதோடது ஒன்று கேட்டேன். அவர் சொல்ற, பாகவதம் வந்து ஞான கிரந்தமா பக்தி கிரந்தமான்னு கேட்டா ஞான கிரந்தமும் தான் பக்தி கிரந்தமும் தான். அப்படி மிஸ்ரமா தான் வேதவியாசரே பண்ணியிருக்கார். எல்லாமே பகவத் சுரூபங்கிற தெளிவு ஏற்பட்டுடுத்துனா அது ஞானம். அந்த பகவான் கிட்ட பிரேமையோடு இருந்து ஆனந்தப்பட்டுட்டா அது பக்தி. அதனால ஞானமும் பக்தியுங்கிறது ஞானானந்தம். அப்படிதான் சுவாமிகள் இருந்தாருன்னு சொன்னாங்க. அவரோட வெரி நேம் வெரி வேர்டு ஞானமும் பக்தியும்னு சேர்ந்தா gnanananda giri, உயர்ந்த நிலைக்கு கூட்டின்னு போயிடுங்கிறத நாமமே காட்டுறது. அப்படி சொல்லிட்டு, more truly however this is not the faith of Sri Gnanananda, but this faith is Sri Gnanananda, and whichever heart has become an abode of this faith, யாருக்கெல்லாம் இந்த நம்பிக்கை இருக்கோ அத்தனை பேருக்கு நம்ம சேவை பண்ணிட்டே இருக்கணும். பகவானுக்கு நம்மளை அர்ப்பணம் பண்ணணும், பகவானோட கலக்கணுங்கிற எண்ணம் யாருக்கு இருக்கோ, the heart has become an abode that sure, surely stands consecrated as the shrine of Sri Gnanananda. சாமியோட படை வீடு எது? அந்த ஹிருதயங்கள்லாம் சாமியோட படை வீடு. யாரு மனசுல லோக உபகாரம் லோக சேவை யாருக்கு இருக்கோ, யாருக்கு பகவத் பக்தி குரு பக்தி இருக்கோ, யாரு பகவானோட கலக்கணும்னு துடியா துடிக்கிறாளோ, இந்த மூணு குணம் இருக்கிறவாளோட ஹிருதயமே ஞானானந்த சுவாமியோட கோவில்னு சொல்லி முடிக்கிறேன். அந்த ஸ்ரீரங்கம் ஸ்ரீனிவாசனோட தங்க கல்யாணம் ஆச்சுன்னு பார்த்தோம் இல்லையா? தங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறார். அதையும் சொல்லிட்டு அப்புறம் சுவாமியுடைய அதிர்ஷ்டானத்தை பத்தி சொல்லுவோம். தங்க கல்யாணத்துக்கு